JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். நாங்க ஒரு நாளைக்கு முன்னாடி கார்ப்பரேட் அடிமைகள் முட்டாள் மக்கள்னு ஒரு பதிவை போட்டிருந்தோம். அதுல நாங்க என்ன சொல்லியிருந்தோம்னா, பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்காகவும் டங்ஸ்டன் இதை நாம உருவாக்குறதுக்கு தொழிற்சாலைகள் அமைப்பதற்காகவும் பல்லாயிரக்கணக்கான மக்களையும் விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களையும் ஏரிகளையும் நீர் நிலையங்களையும் அழித்து டங்ஸ்டன் வெளிநாட்டுக்காரனுக்கு கொடுக்கறத நாங்க எதிர்த்தோம். தேவைப்பட்ட போராட்டக்காரர்கள் மு.க. ஸ்டாலின் வீட்டையும் உதயநிதி ஸ்டாலின் வீட்டையும் அடிச்சு நொறுக்குங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனா இந்த பதிவு ஒரு நாள்ல நான் தான் அழிச்சேன். யாரும் எனக்கு டார்ச்சர் பண்ணல, அழிக்க சொல்லி இந்த பதிவை அழிக்க சொல்லி யாரும் என்னை தொல்லை பண்ணல, அது தெரிவிச்சுக்கிறேன். ஏன் நான் அழிச்சேன்னா, அவங்க பாவம், மக்களுக்கு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் 2000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தாகணும். அது எப்படி அவங்க சம்பாதிப்பாங்க? உள்ளூர் தொழில் அதிபர்கள் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப வெளிநாட்டுக்காரங்கிட்ட இந்த இடத்தை வித்து அதன் மூலம் லஞ்சத்தை வாங்கி அதை மக்களுக்கு 2000 ரூபாய் அதோட கோட்டு கோழி பிரியாணி கொடுத்து தன்னுடைய பதவியில் நீடிக்க வேண்டும் என்ற ஆசை மு.க. ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஆசை இருப்பது உண்மைதான். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று புத்தர் பெருமான் கூறியிருக்கிறார். என்னை போன்ற ஞானிகளுக்கு நாங்கள் இதை உணர்ந்திருக்கிறோம். ஆனால் இவர்கள் உணர முடியாது, மெதுவாகத்தான் உணர்வார்கள். இப்ப விஷயம் என்னன்னா, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா சமீபத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. டங்ஸ்டன் சுரங்கத்தை ஆக்கிரமிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், அவர்களை அனுமதிக்க விட மாட்டோம். அப்படி அனுமதிச்சு அவங்க கட்டுனா நாங்கள் எதிர்த்து போராடுவோம், பதவியை ராஜினாமா செய்வோம்.
நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று கூறியிருக்கிறார். அவருடைய மன மாற்றம் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. சந்தோஷப்படுறோம் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா. மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். உங்களுக்கு ஓட்டு போட்டது மக்கள் தானே தவிர கார்பரேட்டுகள் அல்ல. டங்ஷன் இலை வேண்டும், டங்ஷன் வேண்டும் என்றால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிக்கங்க. அதுல கமிஷன் அடிச்சு ஏதாவது கொள்ளையடிச்சிட்டு போங்க. வேற வழி இல்லை. மக்கள் 2000 வாங்குற வரைக்கும் நீங்க பணம் கொடுக்கணும். அப்ப கொள்ளையடிச்சுதான் ஆகணும். மக்கள் திருந்தும் வரை நீங்க ஏதோ கொஞ்சமா பார்த்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வரையில் கார்பரேட்டுகள் என்னதான் திட்டத்துக்கு உங்ககிட்ட இடம் கேட்டாலும் புறம்போக்கு இடம் லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்கு, அதை கொடுங்க, அங்கே ஆரம்பிக்க சொல்லுங்க. மக்களை காலி பண்ணி நீர்நிலைகளை காலி பண்ணி அதை தயவு செய்து கொடுக்காதீங்க. அதுதான் நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் கேட்பதைத்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கும் சித்தர்களான நாங்கள் உங்களை கேட்கிறோம். தயவு செய்து மக்கள் பாவம், ஆட்டு மந்தைகள் கோட்டும் கோழி பிரியாணி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க இந்த முட்டாள் மக்கள். மக்களுக்கு கொஞ்சம் பார்த்து செய்யுங்க ஐயா. பாவையா மக்கள், ஐயா மக்கள் பாவையா, மக்கள் பாவம், கொஞ்சம் கருணை காட்டுங்க. பணம் சம்பாதிப்பது முக்கியமல்ல. எத்தனை கோடி தங்கத்தை டன் கணக்கில் நீங்கள் வீட்டில் அடுக்கி வைத்தாலும், எத்தனை கோடி டாலர்ஸ் இந்தியன் ருபி இந்திய பணத்தை நீங்கள் அடுக்கி வச்சாலும் காலையில சாப்பிடுறது ஒரு ஜான் வயிற்றுக்கு தாயா. 10 இட்லிக்கு மேல உங்களால சாப்பிட முடியாதியா. மத்தியானம் ஒரு 3 கை சோறுக்கு மேல சாப்பிட முடியாதியா. நைட்டு ஒரு 4 தோசைக்கு மேல சாப்பிட முடியாதியா. அப்புறம் ஏயா இந்த பேரரசு ஏன் மக்களை அடிச்சு அவங்க வயிற்றுல கொட்டிக்கிட்டு ஏன் செய்யணும்? நீங்க நிறைய சினிமா பார்த்துருக்கலாம் ஐயா, மு க ஸ்டாலின் ஐயா, நிறைய சினிமா பார்த்துருக்கலாம். பணத்துக்காக ஆசைப்பட்டு வெள்ளைக்கார அரசியல்வாதிகளுக்கு உங்க உதவி செஞ்சு பல உதவி செய்வாங்க. கடைசியில அந்த பணக்காரனும் கார்பரேட்டுகளும் உங்க புள்ள உங்க பொண்ணோ பேத்தி ரோட்ல போகும்போது சூப்பரா இருக்கிறான்னு சொல்லி கெடுத்துருவானுங்க. அவங்களை கேட்க போனா நீங்க கொதிச்சு போனா உங்க பதவியை காப்பாத்தீங்கன்னா சைலண்டா போகணும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கெடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாடே நாசம் ஆயிடும் ஐயா. நீங்க இருக்கிற வரைக்கும் தான் காப்பாத்துவீங்க. நீங்க செத்து போயிட்டீங்கன்னா பின்னாடி வர கார்பரேட்டுகள் உங்க பேரன் பேத்திய கற்பழிப்பாங்க, உங்க சொத்தை கொள்ளையடிப்பாங்க. கேட்க நாதி இருக்காது. நான் போராடுவது எனக்காக இல்லையா, சத்தியமா எனக்காக இல்லை.
நான் பிச்சை எடுத்து சாப்பிடுவேன். இலை தழைகளை சக்கரை வில்வம் என்ற மூலிகை சாப்பிட்டு பசி இல்லாம உயிர் வாழ்வோம். நாங்கள் சாமியாருங்க, வைத்தியர்கள், மக்களை காப்பாற்றணும்னு போராடுறோம். மத்தவ மாதிரி முகத்தை காட்டி நாங்க பெரிய அகோரி, நித்தியானந்த மாதிரி நாங்க பெரிய சக்தி உள்ள ஆள் அப்படின்னு சொல்லி 10-15 குட்டிகளை, கவர்ச்சியான குட்டிகளை வச்சு பிசினஸ் பண்ணி நாங்க தான் பெரிய சாமியார் முகத்தை காட்டி கொள்ளையடிக்கிற சாதாரண அற்ப பிச்சைக்கார பதர்கள் இல்லை நாங்கள். முகத்தை காட்டாம இந்த மண்ணில் பிறந்துட்டுமே தமிழ்நாட்டுல மக்கள் பாவையா, ஆட்டு மந்தைகள். உங்களை நம்பி ஓட்டு போடல. நீங்க இவிஎம் மூலம் கார்பரேட்டுகள் உங்களை வெற்றி பெற வைத்து உட்கார வச்சு அவங்க அறுவடை பண்ணி உங்களை அடிமையா வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், ஆனா மக்களுக்கு தெரியாது. மக்கள் தான் ஓட்டு போட்டதுனால நீங்க ஜெயிச்சுக்கன்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எல்லாமே தெரியும். எங்களை ஏமாத்த எவனாலையும் முடியாது. கார்பரேட்டுகள் மு க ஸ்டாலினை முதலமைச்சரை உட்கார வச்சா நமக்கு தேவையான நிலத்தை அடிச்சு புடுங்கி கொடுப்பாரு, அவரு பணத்தாசை பிடிச்ச ஒரு பிச்சைக்கார பையன் அப்படின்னு நினைச்சு கோடிக்கணக்கான 10 லஞ்சம் கொடுத்து உங்ககிட்ட வாங்குறாங்க. நீங்களும் உங்களுக்கு அடிமையா இருந்து மக்களை அடிச்சு உதைச்சு காலி பண்ண வச்சு போலீஸை வச்சு காலி பண்ண வச்சு இங்க கொடுக்குறீங்க. வேண்டாயா, இது நிலைக்காதியா. அதை மட்டும் சொல்லிடுறோம். இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய சர்வாதிகாரிகள், மன்னர்கள், அசுரர்கள், பழங்காலத்துல சிவன் பெருமான் காலத்துல புராண இதிகாசங்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க, எவனுமே இல்லையா. இப்ப கூட பாருங்க, விஜயகாந்த் இல்ல, ஜெயில தான் செத்து போயிட்டாங்க. எம்ஜிஆர் செத்து போயிட்டாங்க, ராஜீவ்காந்தி செத்து போயிட்டாங்க, இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாம தான் சர்வாதிகாரி, நம்மளை புடுங்க ஒருத்தனும் இல்லைன்னு ஆணவத்தோடு இருந்தாங்க. கடைசியில என்ன ஆச்சு? தயவு செய்து நினைச்சு பாருங்க ஐயா. மக்களுக்கு நல்லது செய்யுங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும், நாங்க என்னையா பண்றது, மக்கள் திருந்தினா தானே நாங்க திருந்த முடியும் அப்படின்னு சொல்றது எனக்கு புரியுது. அப்ப நீங்க கார்பரேட்டுகள் உங்ககிட்ட இடம் கேட்டாங்கன்னா, புறம்போக்கு இடம் லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்கு, அதுல போய் கட்டிக்கங்க. கேட்டா சொல்லுங்க, மக்களை பகைச்சுக்கிட்டா என் ஆட்சி காலி ஆயிடும், உங்களுக்கு நாங்க எதுவுமே உதவி செய்ய முடியாது. இன்னொன்னு சொல்றேன், ஏன் வெளிநாட்டுக்காரங்கிட்ட போய் அவனை போய் கூட்டிட்டு வரீங்க? உள்ளூர்ல எவனுமே தொழில் இல்லையா? உள்ளூர் தொழிலதிபர்களுக்கு உதவி செஞ்சா நீங்க மானியம் கொடுக்கணும், ஒரு பைசா வருமானம் கிடையாதுன்றனால வெளிநாட்டுக்காரன் கூட்டிட்டு வந்து அவங்ககிட்ட கோடிக்கணக்கான ரூபாய்கள் லஞ்சமா வாங்கிக்கிட்டு, வெளிநாட்டுக்காரனா இருந்தா லஞ்சம் கொடுப்பான்னு அவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு ஆபத்தா முடியும்.
உங்க மறைவுக்கு பின்னாடி மு க ஸ்டாலின் இறந்து விட்டார், அவருடைய பேத்தியோ போன பேரனோ ரோட்ல போனா இந்த கால்பட்டு முதலாளியுடைய பையன் உங்க பேத்தி மீது ஆசைப்பட்டு கற்பழிச்சா யார் யா கேட்கறது? நிறைய படத்துல காட்டியிருக்கிறாங்களே தமிழ் படத்துல, முதலமைச்சரோட பையன் மந்திரியோட பையன் ஒரு பொண்ணை கெடுத்துருவாரு, அவரு ஒரு எம்எல்ஏவோட பொண்ணா இருப்பாரு. கேட்கும்போது உன் ஆட்சி உன்னுடைய பதவி நிலைக்கணும்னா எதை கத்துட்டா உனக்கு பதவி தரோம், நீ வாங்கிட்டு போயிடு, அப்படியே விட்டுரு அப்படின்னு உடனே விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மானங்கெட்டு இது தேவையா? இதுக்காகவா நம்ம மகாத்மா காந்தியும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க? நான் சொல்றது கேட்டு தயவு செய்து கோவப்படாதீங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து யோசிங்க. பாவம் அப்பாவி மக்கள் நம்மளை நம்பித்தானே ஓட்டு போட்டுருக்குறாங்க. மக்கள் 2000 ரூபாய் கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்க. அந்த நிலைமையில ஆளாக்குறது யாரு? நீங்க எத்தனை வருஷமா ஆட்சி பண்றீங்க? இந்த வருஷத்துல சுய தொழிலை உற்பத்தி பண்ணி மக்களை எல்லாம் பணக்காரமா ஆக்கி இருக்கலாமே. ஏன் மக்களை எல்லாம் பணக்காரன் ஆக்கல? ஏன்னா அவங்க பணக்காரன் ஆயிட்டா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான், அவன் நினைச்சவனுக்கு தான் ஓட்டு போடுவான். அதனால மக்களை பிச்சைக்காரனே வைக்கணும் தான் வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓட்ட பாலத்தை கட்டுறீங்க. ரெண்டாவது, அவங்க சுய தொழில் பண்ண தடை விதித்து எல்லாத்தையும் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி அதுக்கு GST வரி, அந்த வரி இந்த வரின்னு போட்டு மத்திய அரசுடன் கைகோர்த்து வெளியில மத்திய அரசு நீங்களும் சண்டை போடுறதா காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள நட்புணர்வு பாராட்டிக்கிட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணீங்க இல்லையா? அப்படி துரோகம் பண்ணி இந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை வைத்து அடுக்கி வச்சிருக்கிறீங்களே, எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும் காலையில 8 இட்லி தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேல முடியாதுயா. நினைச்சு பாருங்க. மக்கள் பாவம் ஆட்டு மந்தைகள். நீங்க இப்ப சட்டசபையில நீங்க சொல்லியிருக்கிறீங்க, டங்ஷன் தொழிற்சாலை வர விடமாட்டோம், அப்படி வந்தால் நாங்கள் ராஜினாமா செய்யும் சொல்லியிருக்கிறீங்க. அருமையான பேச்சு, அற்புதமான பேச்சு, நாங்கள் வரவேற்கிறோம். ஐயாவுக்கு இருகரம் குப்பி வணக்கம் தெரிவிக்கிறோம்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு சட்டப்பேரவையில் எதிர்ப்பு தெரிவித்து தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் அந்த தீர்மானத்திற்கு அதிமுகவும் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது. அது குறித்தான ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
ஆனால் எங்களுடைய பார்வையை நாங்கள் அலட்சியப்படுத்தல. அவ்வப்போது நாங்கள் இந்த பிரச்சனை சுட்டி காட்டியிருக்கிறோம், கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன். எனவே தயவு கூர்ந்து மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன், எதிர்கட்சி தலைவரையும் சேர்த்து எதிர்கட்சியும் சேர்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே எல்லா கட்சி தலைவர்களும் ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். எனவே நீங்களும் அதை ஆதரித்து ஏகமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களுடைய சபாநாயகர் மூலமாக உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
டங்ஸ்டன் சுரங்க திட்டம் செயல்பாட்டிற்கு வந்தால் முதலமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு தீர்மானம் சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேறியிருக்கிறது. அது குறித்தான தொடர் அண்மை செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்தில் இது தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதமும் முன்னதாக நடைபெற்றது. டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு தீர்மானத்தின் மீது அதிமுகவும் ஆதரவு தெரிவித்ததால் தற்பொழுது இந்த தனி தீர்மானமானது ஒருமனதாக சட்டமன்றத்தில் நிறைவேறியிருக்கிறது. டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு தீர்மானத்திற்கு அதிமுக தரப்பிலும் ஆதரவு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அலட்சியப்படுத்தி விட்டீர்கள், அலட்சியப்படுத்தி விட்டு ஏன் இவர்கள் காலதாமதம் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அவர்கள் பார்வையில் அது அப்படியே இருக்கலாம், அலட்சியமாக கூட இருக்கலாம், அல்லது நாங்கள் தவறிவிட்டோம் என்று கூட இருக்கலாம். ஆனால் எங்களுடைய பார்வையை நாங்கள் அலட்சியப்படுத்தல. அவ்வப்போது நாங்கள் இந்த பிரச்சனை சுட்டி காட்டியிருக்கிறோம், கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
மக்களுக்கு நேர்மையாக பாடுபடுங்கள். உங்கள் கட்சியினத்த பணம் தேவை. சைடில் ஏதாவது சின்ன சின்ன ஒரு கேஸ் வந்தா அந்த கார்பரேட்டுக்கு ஏதோ கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு புறம்போக்கு இடத்த கொடுங்க. எவ்வளவோ புறம்போக்கு இடம் ஹைவேஸ் ஓரத்துல அனாதையா கிடக்கு. அதுல ஏதாவது ஆரம்பிச்சுட்டு எப்படியாவது போ. மக்களுக்கு பாதிப்பு வந்தால் எங்கள் ஆட்சி கலைக்கப்படும், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு சொல்லி பயமுறுத்தி புறம்போக்கு இடத்த கொடுங்க. அவங்களோட திட்டம், கார்பரேட் திட்டம் என்ன தெரியுமா? விவசாயத்தை இந்தியாவில் அழிக்கணும். அப்பதான் அவங்க அரிசியை நம்ம வாங்குவோம். அரிசி தயார் பண்றது பில்கேட்ஸ். 2 லட்சம் ஏக்கர்ல தயார் பண்றான் பில்கேட்ஸ். அதை விற்கிறதுக்கு கார்பரேட்டுகள் விட்டு மு க ஸ்டாலின், மோடி போன்ற அடிமைகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பணத்தாசை காட்டி உங்களை அவர்கள் வழிக்கு கொண்டு வந்து மக்களை சாகடித்து அவர்கள் நிலத்தை அபகரித்து தன்னுடைய அரசாட்சியை நிறுவ முயற்சி பண்றான். ஆங்கிலேயர்கள் வெள்ளக்காரங்களுடைய அரிசியோ பொருளை வேணா, அதுல ஆபத்து இருக்கு, சைடு எஃபெக்ட் இருக்கு, மக்களுக்கு நோய்கள் உண்டாகும். அதனால தயவு செய்து மு க ஸ்டாலின் ஐயா, மோடி ஐயா, வெள்ளைக்காரர்களை அவர்கள் நாட்டில் பயிர் செய்யட்டும், அவர்கள் நாட்டில் விற்கட்டும். நம் உள்நாட்டு தொழிலுக்கு வாய்ப்பு கொடுங்கள். இந்தியாவை சொர்க்க பூமியாக மாற்றுங்கள். அதில் வரும் வரியில் ஒரு பங்கை கூட நீங்க கொள்ளையடிச்சிட்டு போங்க. பணத்தை திங்க முடியாது. சாப்பிடுவதற்கு அரிசி தேவை, உணவு தேவை. அதை விவசாயத்தால் தான் கொடுக்க முடியும். விவசாயத்தை அழித்து விட்டால் எதை தின்பீர்கள்? பணத்தையா, தங்க கட்டியைவா, பேப்பரையா? சொல்லுங்கள். மு க ஸ்டாலின் ஐயா, தங்களுக்கு வாழ்த்துக்கள். டங்ஸ்டன் வேதாந்தா நிறுவனம் இங்கு தொழிற்சாலை அமைக்க முடியாது, நாங்கள் இதை எதிர்ப்போம், முடிந்தால் ராஜினாமா செய்வோம் என்று கூறியதை இருகரம் குப்பி வணங்கி நாங்கள் மரியாதை செலுத்துகிறோம். இதே முடிவில் உறுதியாக நில்லுங்கள். அவர்கள் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும், விமான நிலையம் அமைக்கணும், இன்னும் என்னென்ன நாசகாரங்கள் அமைக்கணும்னா எங்கேயாவது ஊருக்கு ஒதுக்குப்புறமா புறம்போக்கு இடம் இருந்தா அதை கொடுங்க, அமைக்காம இருந்தா போடா அப்படின்றீங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து கமிஷனுக்கு ஆசைப்பட்டு நீங்க அவங்க அதை அனுமதிச்சீங்கன்னா நாளை பாதிக்கப்பட போவது நீங்க இறந்துருவீங்க. உங்க அப்பா கருணாநிதி செத்துட்டாரு, நீங்களும் செத்துட்டீங்கன்னா பின்னால் வரக்கூடிய உங்கள் பேரன் பேத்திகள் கற்பழிக்கப்படுவார்கள். இந்த கெமிக்கல் நிறைந்த உணவுகளால், நச்சு ஆலைகளால் சாவார்கள் என்று எச்சரித்து ஐயாவுக்கு, மு க ஸ்டாலின் தமிழக முதல்வர் ஐயாவுக்கு டங்ஸ்டன் தொழிற்சாலை அமைத்தால் எதிர்ப்பு தெரிவிப்பு, அமைக்க விட மாட்டோம் அப்படி என்று கூறுவதற்கு நன்றி தெரிவித்து இதே முடிவை கடைசி வரை தாங்கள் ஈடுபட வேண்டும். கார்பரேட்டுகளுக்கு தமிழ்நாட்டில் இடத்தை கொடுக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை அரசியல் காரணங்களால் நாங்க ஓட்டுக்கு மக்களுக்கு 2000 ரூபாய் கொடுக்கிறோம், நாங்க என்ன பண்றது, மக்கள் திருந்தவில்லை அப்படி என்று கூறினார். புறம்போக்கு இடத்தை அவங்களுக்கு கொடுத்து அதில் கட்ட சொல்லுங்கள். யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில், யாருடைய வீட்டையும் இடிக்காமல், நீர்நிலைகளை அழிக்காமல், புறம்போக்கு இடங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. அவற்றில் அமைத்து அவற்றிற்கு ரோடு போட்டு அவற்றின் மூலம் கொடுங்கள். அது தேவையே இல்லை. டங்ஸ்டன் வேணும்னா உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிக்கோங்க.
கார் பார்ட்ஸ் வேணும், கார் வேணுமா வெளிநாட்டுல இறக்குமதி பண்ணிக்கோங்க, அங்கே உற்பத்தி பண்ண சொல்லுங்க. நம்ம நாட்டுக்கு விவசாயம், நெல், அரிசி, கோதுமை, துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி என்ன வேணுமோ நல்லா விளைய வைங்க. அதுக்கு நீங்க மானியம் கொடுங்க. மானியம் கொடுத்தா நாங்க எப்படியா பழைக்கிறது, எல்லாம் அரசாங்கத்துக்கு போயிடுமே, மத்திய அரசுக்கு போயிடுமே அப்படின்னா வர கார்பரேட்டுக்கு புறம்போக்கு இடத்த கொடுங்க, அதுல தொழிற்சாலை அமைக்க சொல்லுங்க. அதனால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் தொலை தூரத்தில் உள்ள இடத்தை கொடுத்து அதில் ஆரம்பிக்க வைத்து அதுக்கு தனியாக ரோடு போட்டுக்குங்க. ஏதாவது பண்ணிட்டு போகட்டும். எழுவ நாங்க என்ன பண்ணுங்க சொல்லிருக்க திருந்த போறீங்க, பண்ணிட்டு போங்க. மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தாங்கள் செயல்பட வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு தங்களிடம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். JOKER TV மாயாவி, தமிழர் தற்காப்பு இயக்கம்.